இந்த இனிமையான கூட்டத்தை, செயற்குழு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற, தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற நம்மளுடைய இனமான போராளி ஐயா எஸ்பிஎன் சத்தியமூர்த்தி அவர்களே, நம்ம சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் சத்யாராம் ராமக்கண்ண ஐயா அவர்களே, நம்மளுடைய பொருளாளர் ஐயா சுரேஷ்குமார் அவர்களே, மற்றும் இந்த இனிமையான நிகழ்வினை நடத்தி கொண்டிருக்கின்ற நம்மளுடைய திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த பொறுப்பாளர்களே, மற்றும் குறிப்பாக அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் வருகை தந்துள்ள ஆன்றோர்களே, சான்றோர்களே, இந்த இனிய நிகழ்வினை திறம்பட நடத்துவதற்கு நம்மளுக்கெல்லாம் ஒரு அச்சாணியாக இருந்த ஐயா பொன்னம்பலம் அவர்களே, அம்மா மணி ஆட்சி அவர்களே, இன்னும் நிறைய பேர்களை நாம் சொல்ல வேண்டுமானால் அப்படி சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். இருந்தாலும் இங்கே வந்திருக்கிற அனைவருமே ஒரு இனமான சொந்தங்கள் தான். அதாவது இந்த இன உணர்வு இல்லைன்னா நம்ம இன்றைக்கி இவ்வளோ பேர் கூடியிருக்க மாட்டோம். நான் வந்து ஒரு கடந்த ஒரு இருபத்தைந்து கால ஆண்டு காலமாக நான் எங்கள் சுற்று வட்டாரத்தில் எங்கள் கிராமத்தில் ஒரு சில சமுதாய சொந்தங்களுக்காக ஒரு சில நற்காரியங்களை செய்து கொண்டு வருகின்றேன். அது குறிப்பாக மாணவ செல்வங்களுக்கு ஒரு சில அற நிகழ்ச்சிகளை நடத்தி மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு, கல்வி முன்னேற்றத்திற்காக நான் அரும்பாடுபட்டு பல செயல்களை செய்து கொண்டிருக்கின்றேன். அந்த வழியில் நம்மளுடைய மாவட்ட மாநில செயலாளர் அவர்கள், தலைவர் அவர்கள் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் எங்கள் கிராமத்திற்கு முதன் முதலாக வந்து அந்த பரிசளிப்பு விழாவில் கலந்து கொண்டு மாணவர்களை உற்சாகப்படுத்தியதில் அவரும் ஒருவர். அதிலிருந்து ஐயா அவர்களை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். அவர் அந்த காலத்திலிருந்து அதற்கு முன்னர் எப்படி இருந்தார் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் நான் பார்த்த வரையில் ஒரு இருபது ஆண்டு காலமாக இந்த சமுதாயத்திற்காக, இந்த சமுதாயம் வளர வேண்டும் என்பதற்காக அவர் எல்லா வழிகளிலும் சிறப்பாக சீரும் சிறப்புமாக செயல்பட்டு வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். அதாவது மற்ற சாதி சங்கங்களை நடத்துவது என்பது வேறு, செட்டியார் சாதி சமுதாயத்தை வழிநடத்துவது என்பது ரொம்ப வேறு வேறுபாடு இருக்கிறது. என்றால் ஏனென்றால் மற்ற சமுதாய அமைப்புகள்லாம் ஒரு அதாவது ஒரு கட்டமைப்புக்குள்ளே இருக்கும். அதாவது ஒரு ஊருக்குள்ளே போனோம்னா, ஒரு கிராமத்தில் போனோம்னா, ஒரு தாலுகாவில் போனோம்னா அவங்க கொத்து கொத்தாக ஒரே பிரிவை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். அவர்களை இணைப்பது என்பது ஒரு எளிதான காரியம். நம்ம சங்கமானது, நம்ம செட்டியார் சமுதாயமானது அப்படி அல்ல.
நம்மளுடைய செட்டியார் சமுதாயமானது ஒரு ஊரில் இருந்தாலுமே நம்ம பல கூறுகளாக இருப்போம். அதாவது நம்ம அந்த காலத்திலேயே நகரத்தை அமைத்து நாம் வாழ்ந்ததனால் நம்மளுக்கு நகரத்தார்கள் என்று பெயர். அப்பவே நம்மளுக்கு அமைப்பு இருந்திருக்கிறது. அந்த அமைப்பு தான் நம்மளை இப்போ இணைய விட மாட்டேன்னு சொல்லுது. அந்த ஏற்கனவே இருந்த அமைப்புகள் மூலமாக நம்ம செயல்படுறதுனால நம்ம எல்லாம் அந்தந்த கிணத்துக்குள்ளேயே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் நம்ம கடலுக்கு நம்ம போகலை. ஆக நம்ம எல்லாரும் இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் மறு இடத்திற்கு மாற்றி போயிட்டு இருக்கிறோம். அந்த வழியை ஐயா அவர்கள் வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவரோட சேர்ந்து நம்ம பயணிக்க எல்லாரையும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். அதாவது ஒரு அமைப்பு உருவாவதற்கு நிறைய தியாகங்கள் செய்ய வேண்டும். ஏதோ வந்தோம் போனோம் கூடணும் நம்ம கலைஞ்சு போனோம்னா சமுதாயம் கண்டிப்பாக வளராது. அதாவது அதற்காக நம்ம நிறைய வேலைகள் செய்ய வேண்டியிருக்குது. நம்ம இதுவரையும் யாருமே கூடாமல் இருந்தோம். இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாக கூடி ஏதோ அங்கே அங்கே நம்ம வந்து ஒரு சில நிகழ்ச்சிகளை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நம்ம நம்ம சமுதாயத்திற்கு இதே ஒரு ரொம்ப பெரிய விஷயம்தான். இருந்தாலும் இன்னும் நம்ம நிறைய வேலைகள் கிராம அளவில் நகர அளவில் நம்ம நிறைய வேலைகள் செய்ய வேண்டியிருக்கு. அந்த நிறைய வேலைகள் செய்வதற்கு நம்ம இளைஞர்கள் மற்றும் பெரியோர்கள் மகளிர் அனைவருமே இணைந்து செயல்பட வேண்டியிருக்கு. இதில் வந்து நம்ம சிறியவங்க பெரியவங்க பணக்காரர் ஏழை அப்படியெல்லாம் நம்ம படித்தவங்க படிக்காதவங்கெல்லாம் நம்ம அதெல்லாம் கணக்கு கிடையாது. எல்லோருமே இணைஞ்சு நம்ம செயல்பட்டோம்னா ஒரு ஒருங்கிணைந்த சமுதாயத்தை உருவாக்க முடியும். நம்ம ஒரு சிறந்த ஒரு ஒருங்கிணைப்பு ஏற்படும் போது நம்ம ஐயா சொல்லும்போது பணம் என்பது ஒரு பொருட்டாக இருக்காது. நாம் ஒன்றிணைந்து விட்டால் பணம் தானாக வந்துவிடும். நாம் ஒன்றிணையாவிட்டால் நாம் எந்த வழியிலையும் நம்ம பணத்தை தயார் செய்ய முடியாது. அனைத்துக்குமே ஒரு முன்னேற்பாடாக உள்ளது நம்மளுடைய ஒற்றுமை. அந்த ஒற்றுமையை பலப்படுவதற்கு பலப்படுத்துவதற்கு அமைப்பை நாம் வந்து ரொம்ப கட்டுக்கோப்பில் கொண்டு வரணும். அந்த அமைப்பை வந்து நம்ம முறைப்படுத்தணும் என்றால் நிச்சயமாக நம்ம ஒரு ஒரு வலிமையான சமுதாயத்தை நாம் உருவாக்க முடியும். வலிமையான சமுதாயம்தான் நம்ம இனத்திற்கு பலனை அவர்களுக்கு வந்து தேவையான உதவிகளை செய்ய முடியுமே ஒழிய வலிமையற்ற சமுதாயம் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆகவே தற்பொழுது மாநில அளவில் நம்ம இப்பொழுது அமைப்பை ஏற்படுத்தி செயல்படுத்தி வருவது போல ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்த மாவட்டத்தை நான்கு பிரிவுகளாகவோ அல்லது மூன்று பிரிவுகளாகவோ ஒரு மூணு மூணு ஒன்றியத்தையோ அல்லது நாலு ஒன்றியத்தையோ பிரித்து அதை மண்டலமாக அமைத்து அந்த மண்டலங்களுக்கு வந்து உறுப்பினர் படிவங்களை கொடுத்து, அதாவது எல்லாருமே அந்த உறுப்பினர் படிவத்தில் கையெழுத்து போட்டிருக்கணும். ஒரு மாவட்டத்தை நாலு மாவட்டமாக பிரிக்கணும். அந்த மாவட்டத்தை நாலு மாவட்டமாக பிரித்து அந்த ஒன்றியத்துக்கு போகணும். அந்த ஒன்றியத்தில் போய் அந்த உறுப்பினர்கிட்ட, அங்கே இருக்கிற உறுப்பினர்கிட்ட நான் இந்த சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறேன்னு அவர்கிட்ட நம்ம அந்த பகுதியினுடைய பொறுப்பாளர் ஒரு கையொப்பம் போட்டு அதில் உறுப்பினராக இருக்கிறவரும் கையெழுத்து போட்டு நம்ம மாவட்டத்துக்கு அனுப்பணும். அந்த மாவட்ட அமைப்பானது மாநிலத்துக்கு கொடுக்கணும். அதன் மூலமாக நம்ம நிர்வாகிகளை தேர்வு செய்து நம்ம இந்த சங்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பலப்படுத்தி வந்தால் நாம் அனைவரையுமே, அதாவது vellanchettiar மட்டுமல்லாது அனைத்து பிரிவு சமுதாய நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர்களையும் நம்ம ஒரு கொடைக்கில கொண்டு வந்துடலாம். அப்படி கொண்டு வரும்போது நம்மளுக்கு ஒரு எல்லா ஒரு வளமும் வலிமையும் கிடைக்கும். இதை வந்து நம்ம தலைவர் அவர்கள் இதை நல்லா கவனித்து இந்த அமைப்பை, அதாவது இப்போ நம்ம கூடியிருக்கிறோம்னா தகவல் வந்து எங்களுக்கு வந்து இவர் சொன்னார், எங்கள் பட்டுக்கோட்டை குருமூர்த்தி ஐயா வந்து சொன்னார். அப்படியெல்லாம் தகவல் வரக்கூடாது. அவர் சொன்னதுக்காக நான் கோச்சுக்கொள்ளலை. ஒரு தகவல் என்பது நம்மளுடைய தலைவர் உள்ளிட்ட பொதுச்செயலாளர்களுடைய கை வழியில் மாவட்டத்திற்கு வந்து மாவட்டம் மூலியமாகவோ அல்லது மாநிலத்தின் மூலமாகவோ ஒவ்வொருவருக்கும் அது தெரியப்படுத்தணும். அப்படி தெரியப்படுத்தி வரும்போது அது அமைப்பாக மாறும். நம்ம வந்து தெரிஞ்சதை கேட்டுக்கிட்டு வர்றது போகிறதெல்லாம் நம்ம அமைப்பு இல்லாதப்ப, நம்மளுக்கு இப்போ ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்பை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல மாநில அமைப்பை சரிப்படுத்திட்டு இப்போ மாவட்ட அமைப்புக்கு போகணும். மாவட்ட அமைப்பை நம்ம சரிப்படுத்திட்டு அடுத்து மண்டல வாரியாக ஒன்றியங்களுக்கு போய் அந்த உறுப்பினர்களெல்லாம் ஒவ்வொருத்தரையும் நீங்கள் எல்லாத்தையுமே நேரடியாக உறுப்பினராக்கி அவங்க மூலமாக நம்ம செயல்படுத்தினோம் என்றால் இந்த சங்கத்தை எளிமையாக கொண்டு செல்லலாம் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இன்னும் வந்து ஒரு சில பேர் ஒரு தடவை ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. எதிர்காலத்தில் இந்த சங்கமானது ஒரு சிறப்பான ஒரு சங்கமாக மாறி இந்த மக்களுக்கு பல சேவைகளை செய்ய வேண்டும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திண்டுக்கல் மாவட்டத்தின் சார்பாக திண்டுக்கல்.